கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். பொங்கு தமிழர்க்கோர் இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜம் என சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு.
அனைவருக்கும் வணக்கம். இது சங்கே முழங்கு, நான் மகாதேவன். இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு நாம் தமிழர் கட்சியின் கடலூர் மாவட்ட தொழிற்சங்க தலைவர் திரு சாதிக் பாட்ஷா அவர்கள் வந்துள்ளார். அவரை வணக்கம் சொல்லி வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க, சொல்லுங்க.
ஐயா இப்படி வணக்கம் வைக்கிறேன், நீங்க என்ன இப்படி வைக்கிறீங்க?
இது நாம் தமிழர் கட்சியில புரட்சி வணக்கம்னு சொல்லுவாங்க. சராசரி அரசியல் நாங்க பண்ண வரல இங்க. நாங்க வந்து மாற்று அரசியலை கொண்டு வந்திருக்கோம். புரட்சி வணக்கம் தான் வைப்போம் எல்லாருக்கும்.
சிறப்பான முன்னெடுப்பு தெரியுது. ஆனா மக்கள்கிட்ட இது சென்றடையில. நான் விஷயத்துக்கு வரேன். தேர்தல் அனல் பறக்கும் பரப்புரை வந்து களத்துல எங்க பார்த்தாலும் அடிக்கிற வெயிலுக்கு இணையாக தேர்தல் சூடு பிடிச்சி அங்கங்க வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனா உங்க கட்சிக்காரங்களை எங்கேயும் களத்துல பார்த்த மாதிரி செய்தி இல்லையே.
நீங்க கேக்குற கேள்வியே எனக்கு ரொம்ப சிரிப்பா தாங்க இருக்கு. நாம் தமிழர் கட்சி பிரச்சாரம் பண்ணலன்றது அது உங்களுக்கு தெரியுது இல்ல?
இல்லைங்க, தொடர்ச்சியா எந்த ஊடகத்திலையும் நாங்க பார்த்த மாதிரி செய்தி இல்லை.
கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான். மெயினான விஷயம் என்னன்னா, எங்களுக்கு ஒரு ஊடகம் கிடையாதுங்க. நேற்று பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில எங்க வேட்பாளர் பிரச்சாரம் பண்ணாரு.
அப்படியா?
எதுக்கு? ஆமா ஆமா, எதுவும் ஒரு மீடியால இது வரைக்கும் காட்டல.
அப்படியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதனால புறக்கணிக்கிறாங்க?
பொருளாதாரம் தான். நாங்க வளர்ந்துருவோம், நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருவோம், என்னென்ன புறக்கணிக்க முடியுமோ, எப்படி எப்படி புறக்கணிக்க முடியுமோ அந்த மாதிரி புறக்கணிக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல, நீங்க நிறைய பார்க்கல. எந்த மீடியாவும் எங்களுக்கு காட்டல இது வரைக்கும்.
செய்தி எங்கேயுமே நாங்க பார்த்த மாதிரி உங்க தம்பிகள்லாம் உங்க கொடி பறந்த மாதிரி எங்கேயுமே நாங்க பார்த்த மாதிரி தெரியல.
நீங்க என்ன மனசாட்சியோட தான் பேசுறீங்களா? எனக்கு ஒண்ணும் புரியலங்க. ஏங்க வெயில்ல நம்ம தம்பிங்க கொடியை பிடிச்சிட்டு அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அந்த இலக்கை தேடி ஓடிட்டு இருக்கிறது எதுவும் காட்ட மாட்டேன்றீங்க.
ம்.
நீங்க எந்த மீடியாவுக்கும், நான் மீடியாவை குற்றம் சொல்லல, புரியுதா? நீங்க ஒரு மணி நேரம் அவங்களுக்கு விசுவாசமா இருங்க, ரெண்டு நிமிஷம் நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணுதுன்னு சொல்லி காட்டுங்க, எனக்கு அது போதும்.
இல்ல, உங்க கட்சி நிர்வாகி கிட்ட நாங்க விளம்பரம் சார்ந்து அணுகும் போது வரவேற்பு இருக்குமா இது?
பொதுவாக மத்த கட்சி கொடுக்குற ஊடக வெளிச்சத்தை ஒரு பத்து சதவீதமாக எங்களுக்கு கொடுங்க. தயவுசெய்து எங்களுக்கு ரெண்டு நிமிஷம் தான் எங்களுக்கு கொடுங்க. நீங்க எங்களை வந்து புறக்கணிக்கிறீங்க ஐயா, என்ன காரணம்னே தெரியலையே. இது உண்மை பக்கம் இல்லைங்க
சரிங்க, நாம் தமிழர் கட்சி யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றீங்க. நீங்க ஜெயிச்சு வந்தா உங்களோட பிரதமர் வேட்பாளர் யாரு?
ஐயா. இத்தனை வருஷமா ஆண்ட அதிமுக இந்த வார்த்தை கேட்கிறீங்க ஐயா. அதிமுக தனித்து நிக்குது இப்போ, அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்கறீங்க. நீங்க தெரிஞ்சீங்க எங்களை எங்களை குறிப்பிட்டு கேட்கறீங்க. நாங்க நாற்பது தொகுதி அடிப்போங்க ஐயா, ஜெயிச்சு வருவோம். ஜெயிச்சு வந்தோம்னா நாற்பது நாங்க ஜெயிச்சு வந்தோம்னா நாங்க இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் என்ன தேவையோ அதுக்கு போராடுறதுக்கு எங்க உறுப்பினர்கள் நிற்பாங்க.
ஓ, அப்படி சொல்றீங்களா? இப்ப வந்து திமுக கூட்டணி அமைச்சு அநேகமாக பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை முன்னிலைப்படுத்துவாங்க. பாஜக கூட்டணி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், மோடியை முன்னிலைப்படுத்துறாங்க. அப்ப அதிமுக யாரு பிரதமர் வேட்பாளர் கேட்கறீங்க? சரியான கேள்விதான். மக்களும் இதை சிந்திக்கணும், சரியான கோணத்துல சிந்திச்சு பார்க்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் பிரதமர் வேட்பாளர் யாரு, இவங்க யாரை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்ப போவாங்கன்ற கேள்வி ஊடகத்துக்கு இருந்தது. நீங்க ஒரு சரியான விளக்கம் கொடுக்குறீங்க. அநேகமா அதிமுக ஜெயிச்சு வந்து அவங்களுடைய உறுப்பினர்களை அன்றைக்கு யாரு ஜெயிச்சு பெரும்பான்மை பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். ஒருவேளை நீங்க அப்படிதான் பண்ணுவீங்களா?
நாங்க அப்படி கிடையாது, உண்மை பக்கம் நிற்போங்க. இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு யார் போராடுறாங்களோ அவங்க கூட நாங்க நிற்போம் கண்டிப்பா. ஏன்னா மழை மழை வளம் போயிடுச்சு, நீர் வளம் போயிடுச்சு, ஆத்து மழை கொள்ள அடிக்கிறாங்க, எல்லாமே கொஞ்சம் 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 தமிழ்நாட்டை பாருங்க. நீங்க சுத்தி சுத்தி சுவாசிக்கிற காற்று நஷ்டம் ஆயிடுச்சுங்க. பனை மரம், தென்னை மரம், வாழை மரம், எந்த மரமும் கிடையாது. இப்போ நாங்க ஒரு நம்மாழ்வார் நிகழ்வு எடுக்கிறோம். அந்த அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மரம் நாங்க கொடுக்குறோம். புரியுதா?
இல்ல
இதை மாதிரி எந்த கட்சி கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? ரத்த தானம் ரத்த தானம் பண்றது வந்து எல்லாமே நாங்க தான், நாம் தமிழ் கட்சி தான் நடத்துது.
இல்ல இல்ல இதேதான் தொடர்ச்சியா நீங்க பதினான்கு வருஷமா பேசிட்டு வர்றீங்க. மக்கள் எந்த மாற்றத்தையும் கொடுக்கல உங்களுக்கு.
நாங்க பேசிட்டு வர்றது கிடையாது, நாங்க செயல்பாடு படுத்துறோம். இன்னைக்கு சென்னையில நடந்த அந்த விமான நிலையத்துக்கு நீங்க ஏழை நிப்பாட்டி வச்சிருக்காங்க, யார் காரணம் நினைக்கிறீங்க? ஐயா மு க ஸ்டாலின் அந்த இதுல பேனா வைக்கிற நாங்க நிப்பாட்டி வைக்கிறதுக்கு காரணம் யாரு? இது நாம் தமிழர் கட்சி. இதெல்லாம் எங்களுக்கு வெட்டிங்க. நாங்க ஜெயிச்சாலும் பண்ணுவோம், இல்லை ஜெயிக்கலாம் நாங்க பண்ணுவோம்.
நாம் தமிழ் கட்சினாலே சத்தமாவே பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு அடையாளம் நிக்கிறீங்க. இது என்னதான் காரணம்?
எங்களுக்கு இந்த வார்த்தைகள் வந்து அது வெடியா வெடிக்குதுங்க. எங்களுக்கு எங்களோட கோபத்தை எப்படி காட்டுன்னு தெரியலங்க. யாரை கிட்ட போய் காட்ட முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
உங்களுடைய பேச்சுகளை மக்களுக்கு கொண்டு சென்றதுக்கு உதவி புரிந்த மைக்கே வந்து உங்களுக்கு சின்னமா இருந்தது மிகப்பெரிய ஒரு
அந்த கடவுளுக்கு தான் நாங்க நன்றி சொல்றோம். ரெண்டாவது ரொம்ப நன்றி சொல்றோம் தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையாளருக்கு ரொம்ப நன்றி சொல்றோம்.
நீங்க என்னோட குறுக்கீடு இல்லாம எங்களுடைய நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பம் தான் சொல்லுங்க.
தயவு செய்து இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு மீடியாங்களுக்கு, அதாவது தொலைக்காட்சிகளுக்கு ஒரே ஒரு கேள்வி, என்னோட வேண்டுகோளா சொல்றேன். இதை வந்து எங்களை நீங்க எல்லாருக்கும் காட்டுங்க, உண்மை பக்கம் இல்லைங்க. மீடியான்றது மக்கள் உங்களை நம்பி இருக்காங்க. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளை நம்பி கிடையாது. சரி, அது இருந்தாலும் சரி, இந்த மீடியா எங்களை உண்மையாக ஒரு ஒரு அவங்க பாதிக்கப்பட்ட இந்த மீடியா காட்டுன்னு ஒரு நம்பிக்கை நிற்கிறாங்க. அந்த உண்மை பக்கம் நில்லுங்க. எங்களையும் கொஞ்சம் இந்த பிரச்சாரம் வெளியில பண்றோம், எல்லா எல்லா வேட்பாளர் பண்றோம், நாங்களும் பண்றோம். அது கொஞ்சம் வெளியில கொஞ்சம் கொண்டு வந்து பாருங்க. நீங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காட்டலாம், ஒரு நிமிஷத்தை ரெண்டு நிமிஷத்தையும் காட்டுங்க. தயவு செய்து உண்மையா நடந்துக்குங்க. அதான் என்னோட வேண்டுகோளா வச்சுக்கிறேன்.
உங்களோட கருத்துக்களை நீங்க பகிர்ந்திருக்கீங்க. உங்களுடைய நேயர்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கிறோம். உங்களுடைய உன்னத லட்சியமும் நோக்கமும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற மனசார வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கிறோம். மிக்க நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இது சங்கே முழங்கு. என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு உறவுகளுக்கு பகிர்ந்தளித்து சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கை கூடுவதற்கு உதவி செய்து நம்மை போன்ற சிறிய ஊடகங்களுக்கு வலிமை சேருங்கள். நன்றி.
சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.